Hey guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, அமைச்சர் KN Nehru அவங்க தமிழ்நாட்டில் நர்சஸ் அண்ட் டாக்டர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரத்தில் விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சிகளுக்கு என தனியாக 500 மருத்துவர்கள் செவிலியர்களை பணிக்கு எடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேர்காணல் மூலம் விரைவில் பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கூடிய சீக்கிரத்தில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நமக்கு வந்து தனித்தனி நகராட்சிகளுக்கு ஏற்ப நமக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து விடுவாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதோடு இல்லாமல் இவங்க வந்து நேர்காணல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேர்காணல் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ பெர்மனண்ட் வந்து இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஜாபுமே வந்து பெர்மனண்ட் வந்து பண்ணுவாங்க. இவங்க MRB மூலமாக நர்ஸஸ் வந்து ரெக்ரூட் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ நேர்காணல் மூலம்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலராக வந்து போடுவோம். ஸோ கண்டிப்பாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து இனி வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து விடுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.